மெட்ராஸ் ரோட்டரி பல்லவா மற்றும் தறி ஆடையகம் இணைந்து சென்னையில் நெசவாளர்களின் வாழ்வில் புதிய முன்னேற்றம் காண்பதற்காக விழிப்புணர்வு பட்டிமன்றம் ஒன்றை நடத்தின. தேனாம்பேட்டை கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த பட்டிமன்றத்தை பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா நடுவராக இருந்து சிறப்பாக வழிநடத்தினார். பட்டிமன்றத்திற்கு முன்னதாக நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய தறி ஆடையகம் நிறுவனர் சண்முகம், வேளாண்மைக்காக தமிழக அரசு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வது போல நெசவாளர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் இதை கொஞ்சம் படிங்க என்று சண்முகம் எழுதிய புத்தகம் வெளியிடப்பட்டது. அந்த புத்தகத்தில் நெசவாளர்கள் தங்களது பதினெட்டாயிரத்தி எட்நூறு அங்க அவயங்களை செயல்படுத்தி நெசவு தொழிலில் ஈடுபட்டு வருவது குறித்தும் அவர்களுக்கான வாழ்வாதாரம் மிக பரிதாபமாக இருப்பதையும் உருக்கமாக விரிக்க விவரிக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் பேசிய படாதிபர் அபிராமி ராமநாதன், மானம் காக்கும் ஆடைகளை நெய்து தரும் நெசவாளர்களின் முன்னேற்றத்திற்காக ரெண்டு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்குவதாக அறிவித்தார். எல்லாமே எந்திரமயம், இன்பமா துன்பமா என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த பட்டிமன்றத்தில் பேசிய பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா, மகாத்மா காந்தி தனது இடுப்பில் கடிகாரத்தை கட்டியிருந்ததையும் இப்போது கைகடிகாரங்கள் நவீன தொழில்நுட்பத்தில் காணாமல் போனதையும் சுவைப்பட விளக்கினார். இன்றைய சூழலில் எந்திரமயம் என்பது மிகப்பெரிய அளவில் பீதி ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் கவலை தெரிவித்தார். இந்த பட்டிமன்றத்தை சிறுமி ஒருவர் படமாக்கிய காட்சிகள் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தின. நிகழ்ச்சியில் முன்னாள் தகவல் ஆணையர் Sarada Nambi Aruran, Rotary Madras Pallava governor Raviram, Rotary Madras Pallava நிறுவனர் ஏ எல் சிதம்பரம், தலைவர் டி பி ரமேஷ், நெசவாளர்களுக்கான தேசிய பயிற்சியாளர் காரப்பன் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்றனர்.
கேமரா வேணா பரவாயில்ல, எல்லாரும் போன் ஒரு எந்திரம் தானே, அதெல்லாமே விட்டுருங்க. இங்கேயே வாட்ச் தேவையில்லை. அந்த காலத்துல காந்தி கட்டின வாட்ச் எல்லாம் இடுப்புல தொங்க விட்டுருப்பாரு, இவ்வளவு பெரிய வாட்சா இருக்கும். இப்ப நம்ம டிஜிட்டல் வாங்கி அஞ்சு வாட்ச் வீட்டுல வச்சிருக்கா பையன் கையில மட்டும் கட்ட மாட்டேங்கிறான். எதுக்கு அஞ்சு வச்சிருக்கேன்னா ஒரு பந்தாவது வச்சிருக்கேன், கையில என்னடா கட்டுவேன்னா மொபைல் இருக்கு வாட்ச் பாத்துக்கிறேன். இப்படின்னா போதை.
நிற்கின்ற சண்முகமும் அவரை சேர்ந்த இந்த பல்லவ சங்கமும் என்னுடைய நண்பர் ஏஎல்எஸ் ஏஎல்சியும் அந்த சங்கத்தின் அனைவருக்கும் நான் தலைவணங்கி என்னால் இயன்றது ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் நான் இவர்களுக்கு தருகிறேன்.
எவ்வாறு விவசாயத்திற்கு தனி ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதுபோல ஏன் கைத்தறி நெசவாளர்களுக்காக அவர்கள் ஒரு கை தறி பட்ஜெட்டை ஒதுக்கக்கூடாது என்பதை நான் எங்கெங்கே சென்றாலும் அந்த கைத்தறி நெசவாளர்கள் உரிமையுடன் ஆதங்கத்துடன் கேட்க கேட்டுக்கொள்கிறார்கள். அதற்கு இந்த அரசனுடைய பதில் என்ன என்பதை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கைத்தறி ஆடை அமைத்து தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கைத்தறி பொருட்கள் தயாராகிறதோ அதை கொள்முதல் செய்து அதை அந்த எஸ்டேட்டில் உள்ள தறியாலைகளை விற்பனை செய்தில் அதில் கிடைக்கும் ஒட்டுமொத்த நிகர லாபத்தையும் ஒட்டுமொத்த தறியாள தறி நெசவாளர்கள் தமிழகம் பூராவை இதுவரை நான்கு வருடத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் தனிப்பட்ட முறையில் கொடுத்திருக்கிறேன். இதில் எனது பங்கும் அதிகம், விற்பனையில் கிடைத்த லாபம் அதிகம், என்னை சுற்றியுள்ள நண்பர்களுடைய பங்கும் ஒன் தேர்ட் ஆஃப் பங்கும் அதிகம்.
இப்போ பேர் என்ன போஸ்ட், என்ன என்ன என்ன?
இப்ப வந்து தற்பொழுது நான் வந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் ஒரு தொழிலாக நடத்தி வருகிறேன். நான் பேசிக்காவே கைத்தறி நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவன். பதினேழு வயதில் தறி நெய்ய தொடங்கி இருபத்தி ஏழு வயதில் தறி நெய்தேன். நான் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணவுடன் என்னால் படிக்க வைக்க என் தந்தையால் பணம் முடியவில்லை. நான் ஒருவருடன் தறியை நெய்து பியூசி முடித்தேன். அதன் பிறகு பிகாம் முடித்தேன். அந்த தறி தான் என்னை காபந்து பண்ணியது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த பட்டிமன்றம் அமைகிறது.